ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
தினமும் நாம் தூங்கி எழுந்ததும் அந்த நாள் முழுவதும் உற்சாகத்துடன் இருக்க வேண்டுமானால், அந்த நாளில் செய்யும் காரியம் வெற்றிகரமாக அமைய வேண்டுமானால் சில பொருட்களை நாம் கண்ணால் பார்க்காமல் இருப்பது நல்லது. அந்த வகையில் காலையில் தூங்கி எழுந்ததும் முதன் முதலாக நாம் செய்யும் காரியம், நாம் பார்க்கும் பொருள்கள் கூட அதிர்ஷ்டத்தை தரும் என்று நம்பப்படுகிறது. அவைகளை பற்றித்தான் சுருக்கமாக இங்கே பார்க்க போகின்றோம். வாஸ்துப்படி சில பொருட்களை காலை எழுந்தவுடன் பார்ப்பதை தவிர்த்து விட வேண்டும். அந்த வகையில் முகம் பார்க்கும் கண்ணாடியை பார்க்கக்கூடாது என்பார்கள். அது அமங்கலமானதும் கூட. காலையில் கண்ணாடியில் முகத்தை பார்த்தால் அன்றைய நாள் முழுவதும் உங்களது செயலில் பாதிப்புகள் வரலாம். அதே போல காலையில் எழுந்ததுமே அழுக்கு பாத்திரங்களை பார்ப்பது ஆரோக்கியத்திலும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். அதே போல உங்களது நிழலை பார்ப்பதும் நல்ல விஷயமாக கருதப்படுவதில்லை. அழுக்கு குப்பைகளை பார்ப்பதும் நேர்மறையான தாக்கத்தை உண்டு பண்ணிவிடும். காலியான பாத்திரங்கள், உதிர்ந்த தலைமுடி, சிதறி கிடக்கும் பொருட்களை பார்க்கக்கூடாது. துடப்பத்தையும் பார்க்கக்கூடாது. அது பண சிக்கலை உண்டு பண்ணிவிடும். அதே போல தூங்கி எழுந்ததுமே செல்போனை பார்க்கக்கூடாது. காரணம், பார்க்கும் முதல் காட்சியே ஏதாவது துக்கம் தரக்கூடிய செய்தியாக அல்லது நெகட்டிவ் செய்தியாக இருக்கலாம். உணர்ச்சிகளை பாதிக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளையும் பார்க்கக்கூடாது. என்ன பார்க்கலாம்? அப்படியானால் காலையில் தூக்கத்தில் இருந்து எழுந்ததுமே என்ன பார்க்கலாம்? வலது உள்ளங்கையை கண்விழித்து பார்ப்பது சிறப்பு. ஆனால் நாள் முழுவதும் மங்களகரமான காரியங்கள் சுமூகமாக நடக்கும். அம்மா, மனைவி, குழந்தைகள் ஆகியோரின் முகத்தில் விழிக்கலாம். அதே போல சூரியனை தரிசித்து வணங்கலாம். சூரியன் உதிக்கவில்லை என்றாலும் கூட அந்த திசையை பார்த்து வேண்டிக் கொள்ளலாம். சூரியன் போலவே தாமரைப்பூ, சந்தனம், கடல் போன்ற இயற்கை காட்சிகளில் கண் விழிக்கலாம். அதற்கு ஆக்ரோஷமாக எழும் கடலலைகள் பற்றி எரியும் நெருப்பு போன்றவற்றை பார்க்கவே கூடாது. சிவலிங்கம், ராஜகோபுரம், பசுமாடு வாசம் மிக்க பூக்கள், பூந்தோட்டம் போன்றவற்றையும் பார்க்கலாம். அதில் கோபுர தரிசனம் வசதி இருந்தால் கட்டாயம் கண் விழிக்கலாம். காரணம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள். இசைக்கருவிகள், மஞ்சள், குங்குமம், விபூதி போன்றவற்றை காலையில் காண்பதாலும் அன்றைய நாள் நன்றாக அமையும். அதே போல வீட்டில் தங்கம், வெள்ளி நகைகள் வைத்திருப்பவர்கள் இரவு தூங்கும் முன் அவைகளை அருகில் வைத்துவிட்டு தூங்கி மறுநாள் காலையில் எழுந்தவுடன் அவைகளை பார்த்தால் நல்லது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.